Kovilpatti அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பிலான புதிய கலையரங்கம் கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு ஒன்றியம் தெற்கு வண்டானம் கிராம மக்கள் கலையரங்கம் வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதன்படி கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கலையரங்கம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
தமிழகத்தை காக்க வந்த தர்ம தேவதை, அம்மா அம்மா எங்க அம்மா வாழ்க.
ஓஹோ, பாத்ரூம் ஒரு கோயில் போவோம்.
வெட்டுங்க அண்ணாச்சி. வாங்க மேலே போ.
சரித்திரநாயகர் கடம்பூரார், சமத்துநாயகர் கடம்பூரார், சமத்துநாயகர்.
இல்ல, அது ரெண்டு கூட நான் ரெடி பண்ணுவோம். அப்ப இல்லைன்னா கொஞ்சம் பொறுங்க, மே மாசம்.